டே கந்தசாமி வந்துட்டியாடா? அடங்கொய்யாலே ஊரெல்லாம் உன்னை புடிச்சு பேசுதுடா. ஏன்டா நீ மான என்னை மானக்கிட்டு பேசுறாங்கடா. உன் உனக்கு வந்து நான் பாவம் ஐயோ பாவம் இவனுக்கு ஒண்ணும் தெரியாதே அப்படின்னு சொல்லி போட்டு நான் உனக்கு வந்து இப்ப சப்போர்ட் பண்ணனேன்டா. ஒருத்தி பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டிடா உனக்கு, என்ன சுப்பாதான் நல்ல பொண்டாட்டிடா. எப்படி இருக்கிற அழகா மூஞ்சி மூலியமா ஏன்டா இப்படி தருதல புடிச்சா தருதல பிச்சு போட நக்குறீங்க. ஆமா முடியலைங்க என்னால. நான் சத்தியமா சொல்றேன், உண்மையா இருறா. என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? பரவாயில்ல. அப்ப ஒரு பண்ணிக்கிட்டு அந்த டோர் ஒன்று இருந்துச்சு, வெளியே முட்டிட்டு ஓடுனாங்கன்னா அதை போய் க்ளோஸ் பண்ணிட்டேன். கொய்யாலே நீ பிச்சு போட நாக்கு உட்காரு பேசாம. டேய் கம்மநாட்டி நீ கம்மநாடா, உன்னை என்னடா பண்ணிட்டு இருக்காங்க? டேய் இதுக்கெல்லாம் கோயிலுக்கு போலாம்டா. கோயிலுக்கு போய் அந்த புத்தியெல்லாம் கொஞ்சம் மாறட்டும்டா. ஆ? கோயிலுக்கு வரமாட்டானுங்களா ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கோயிலுக்கு வரமாட்டேன் இன்னைக்கு. ஆஹா. சரி அது போதும். என்ன அது புட்டுக்குச்சாமா? என்னடா புட்டுக்குச்சே? ஃபர்ஸ்ட் ஒண்ணு நான் சொன்னேன், எந்த விஷயமா இருந்தாலும் பெரியவங்க சொல்றதை கொஞ்சம் கேட்கணும். அதை விட்டு பாட்டு ஆணுன்னு வச்சுக்கோ, இப்படித்தான் இருக்கும். பிச்சு போடணும் பிச்சு. டேய் ஆ அந்த சாமி பத்தி ஊரெல்லாம் பேசுறாங்களாமா? ம் ஆமாடா, வண்டியில போறவங்க போற நடத்து போறவங்க எல்லாமே காரி துப்புறாங்களாமா. அவன் மேல விழுந்துதான் கேக்குறீங்களா? காரி துப்புறது எப்படி அவன் மேல விழுகும்? அவன் எங்கேயோ எங்கேயோ ஒரு வாரத்துல ஒதுங்கி ஒளிஞ்சு கிடக்குறப்ப எல்லாம் ஊரே ஃபுல்லா காரி துப்புது. ஆமா, அதனால அவன் மந்தைய பெக்கிற அந்த பக்கம் ஒளிஞ்சுக்கிட்டியா, யாரோட புடிச்சு திட்டமாட்டி ஒளிஞ்சுக்கிட்டியா. அதனால அதை நம்பிடாதீங்க. ஆமா, அவங்ககிட்ட போய் எதுவும் பேசாதீங்க. அடுத்தவங்கிட்ட என்ன பேச கம்முன்னு இருந்துக்குங்க. யாராவது பேசினாங்கன்னா ஒட்டு ஓட்டு ஓட்டு கேளுங்க. போய் இங்கன்னு காதை வச்சுட்டு கேட்கணும். அப்ப கேட்டீங்கன்னா அவங்க என்னென்ன பேசுறாங்கன்னு காது இந்த காதில் வாங்கினா இந்த காது விடக்கூடாது. பத்திரமா வச்சிருந்து அப்புறம் அங்கிட்ட எல்லாம் இருப்பாங்கல்ல, முனியாண்டி ராமாஞ்சி ராமாச்சி ஏதாவது இருப்பாங்கல்ல. ம் பழைய காலத்துல குப்பத்தா செல்லத்தா செல்லக்கா அப்படின்னு இருப்பாங்களா, அவங்க வீட்டுல போய் சொல்லுங்க. ஏன்னா எல்லா எல்லா விஷயம் எடுத்து கொண்டு போய் நம்ம ஊர் ஃபுல்லா பறிப்புங்கடா குத்து புடுங்க, அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மூடானே பறிப்புன்னு கேட்டேன் பப்ளிக் பண்ணி விட்டுண்டா. இல்லைன்னா போய் ஒரு வாரத்துல குந்திக்கோ குந்திக்கோ பேசுவாங்க. அப்புறம் லாஸ்ட்ல வர விட்டு போ போய் போய் டே அவனுக்கு ஏதாவது சாப்பிட்றத போடுடா, தின்னு திங்கிட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் வச்ச வைக்க மாட்டேங்க. ஆமா நீ போய் சாயந்தரம் ஒரு நாலஞ்சு மணி ஆச்சுன்னு வச்சுக்க, நல்லா வேலைக்கு போயிட்டு வந்துருவாங்கல்ல எல்லாத்து வீட்லயும். அப்ப நீ போய் உசாரா போய் சொல்லு அப்படின்னு இது வேற நிக்க மாட்டேங்கிற அன்னைக்கு. ஆமா எல்லாத்து வீட்லயும் போய் சொல்லிட்டு வா, ஒரு ஒரு வீடா சும்மா பேச்சு வாக்கில் போகணும். ஐயா செல்லத்தா என்ன பண்ணிட்டு இருக்க? ஆஹ் வேலைக்கு போனியா? அன்னைக்கு எந்த தோட்டத்துக்கு போயிட்டு வந்தா அப்படி கேட்பாங்க. கேட்கணும் போய். அவங்க ஏதோ வந்து பாசமா நம்ம கிட்ட பொங்குறாங்களேன்னு வரணும். கொஞ்சம் தண்ணி கொடு, தண்ணி தெளிச்சுட்டு இந்த வழியா போனேன், சரி உங்க வீட்டை பாத்துட்டீங்கன்றதுக்கு இருந்துட்டேன், கொஞ்சம் தண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லணும். பண்ணும்போது தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்கல்ல, அந்த செகண்ட்ல சொல்லி போட்டு ஓடியாந்துடணும். கந்தசாமிக்கு இப்படி எல்லாம் ஊரெல்லாம் காரி காரி துப்புறாங்களான்னு சொல்லிட்டு வந்துடணும். சரியா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆஹ் டேய் குஞ்சாமணி நீ வாடாங்க, இந்த இந்த டிக்கா டிக்கா வண்டி ஏதோ சொன்னதுதான், இப்ப வேற வண்டி மாத்திருக்கேன்டா. ஆஹ் சட்டக்கா வண்டி இல்லடா, வேற வண்டி மாத்திருக்கிற, அந்த வண்டியில போய் எல்லாம் சொல்லிட்டு வாடா. கந்தசாமி எல்லாம் இப்ப கார் துப்புறாங்களான்னு போய் சொல்லிட்டு போ. என்ன கொடுமையா இருக்குது. ஆமாடா எனக்கே ஆச்சரியமா போச்சு. என்னமோ நினைச்சுக்கிட்டு நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டாங்க ஊர் சொன்னாலும் அப்படின்னு பார்த்தா இப்போ நம்மள நம்மளும் தூக்கி போட்டு முடிச்சிருவாங்களாட்டு. டேய் பார்த்து பக்குவமா போயிட்டு வாடா, நம்மளுக்கு தூக்கி போட்டு முடிச்சா கொஞ்சம் இல்ல வெளியே வந்துருடா. டேய் வேண்டாடா அப்படிலாம் பண்ணிடாத, பார்த்து ஒரு ஓரமா போ. ஆஹ் ஆமா சைக்கிள் எடுத்துட்டு போ, அதுதான் பெஸ்ட் நம்மளுக்கு. நமக்கு ராசி அச்சு வந்தது சைக்கிள் தாண்டா, எங்க போனாலும் சைக்கிள் தாண்டா போகணும். இனிமேல் எல்லாம் வேண்டாம் அந்த மாதிரி. என்ன எந்த பக்கமே திரும்பி பார்க்காதீங்க யாருமே, ஏன்னா முடியலைங்க அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றான். டேய் ஊர் உலகமெல்லாம் ஆஹ் எங்க போயிடுச்சு?
காடு மரம் எல்லாம் போயிடுச்சா? ஐயோ, தங்கு தடையெல்லாம் போய்கிட்டு இருக்குதுங்க. எல்லா வீட்லயும் இதே பேச்சு தான். ஆ, கஷ்டமான போச்சு பசங்களா, கொஞ்ச நேரம் வச்சு பாக்குறாங்களா இல்லையா? வைக்கிறது இல்ல. ஓ லூசு பையங்களா, டேய் பேசுறத பேசிட்டு போறாங்க, காரி துப்பாதீங்கடையா. அவங்க மேல விழுகாட்டி வேற யார் மேலேயாவது விழுந்துரும். அந்த கருமத்தை யாரு நான் வாழை எடுத்து போங்கடா, காரி துப்பாதீங்க, கஷ்டமான புடிச்ச நாய்களா. ஆமா, அந்த வெள்ளச்சாமி ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னாங்க, என்னடா ஆச்சு? கல்யாணமா? எப்ப? இந்த மாசத்துலயேவா? அப்படியா? ஆடும் குய்க்கால இன்னைக்கு எல்லாத்துக்கும் அந்த எத்தனாம் தேதிடா? தேதி இன்னும் அறிவிக்கலீங்களாம்மா? தேதி அறிவிச்சு உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் வாங்க. என்ன கல்யாணம் வச்சிருக்காங்க, ஆஹ் ஊரெல்லாம் வந்து பேசிக்கிறாங்களாமா. எப்படி என்னத்த பேசி என்ன பண்றது? போடா வெங்கட் நாய்.